எல்லாருக்கும் வணக்கம். நான் உம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதாவது ஜோதிடம் சார்ந்த அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாச்சும் கேள்வியோ சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் குறிப்பிடுகின்ற ராசிக்காரங்களில் 10 பேருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக ஜோதிட பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? சப்போஸ் இந்த பதிவில் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, உங்கள் ஜாதகத்துக்கான பதில் கிடைக்கலன்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களுடைய கேள்வி நீங்கள் குறிப்பிடலாம். நிச்சயமாக 10 பேருக்கு நம்ம வந்து இலவசமாக ஜோதிட பலன்கள் உறுதியாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில். மேலும் இது வந்து ஒரு சோதனை முயற்சியாக தான் இருக்குங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிக்கலாம். இது எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு மேற்கொண்டு நம்ம என்ன இதை பண்ணலாமா வேண்டாமா அல்லது இன்னும் நம்பர்ஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நம்ம போக போக வீடியோக்குடைய கமெண்ட்ஸுடைய அளவை பொறுத்து நம்ம வந்து இதை பார்க்கலாம். சரிங்களா? அந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு கவனம் தேவை. ஸோ என்னென்ன மாதிரியான விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், என்ன மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கை தேவை அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? மொத்தம் 5 ராசிகள். சரிங்களா? கவனம் தேவை ராசிகள் 5 ராசிகள் இருக்காங்க. அதுல முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க. ஏன் விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தற்போது 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்புல செவ்வாயினுடைய பார்வையை வாங்கியிருக்காருங்க. லக்னாதிபதினு சொல்லப்படக்கூடிய ராசின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவருக்கு சனியினுடைய பார்வை கிடைக்கிறது சிறப்பு கிடையாது. சரிங்களா? இது கொஞ்சம் மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பணப்புழக்கங்கள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? ஸோ அதனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ரெண்டாவது 10ஆம் இடத்துல சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறது கொஞ்சம் வேலை ரீதியாக சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸாக கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்குங்க. சரிங்களா? பட் இருந்தாலும் நல்ல ஒரு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவி மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடமாற்றம் சார்ந்த விஷயங்களை கொடுக்கும். ஆனாலும் கொஞ்சம் மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்கள் சின்ன சின்ன தொந்தரவுகளை இது கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்து மறையிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு. சரிங்களா? அப்போ வருமானம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நேரடியாக இருக்கிறதுல மறைமுகமா கிடைக்கும் இந்த இடத்துல. ரெண்டாவது செவ்வாய் 11ஆம் இடத்துல அமர்ந்து 6ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ இந்த இடத்துல ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது கும்ப ராசிக்காரங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு 8ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் தொடர்புகள் இருக்கு. அதாவது சனி செவ்வாய் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து ஒரு ராசியில இருந்தாலும் பிரச்சனை தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாலும் பிரச்சனை தான். ஸோ அந்த வகையில ராசிக்கு 2ல சனி, 8ஆம் இடத்துல செவ்வாய். ஸோ இவங்க 2 பேரும் 2ஆம் இடம் 8ஆம் இடத்துல தொடர்பு கொள்ளும் போது இந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கையில பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லை.
பிரச்சனை தான். சரிங்களா? ஆனா இது வந்து கொஞ்சம் கூடுதலா அந்த பிரச்சனையை பூஸ்டப் பண்ணும். கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை வந்து வளர்த்துக்கணும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் சேர்ந்து மறைவாங்க இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில. ஸோ அது கொஞ்சம் சிறப்பு குறைவு. வருமானம், அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தடைப்பட்டு தாமதமாகி தான் கிடைக்குங்க. அதே மாதிரி முதல் பகுதியில பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறது வருமானத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஒரு பக்கம் வருமானம் வரும், இன்னொரு பக்கம் பிரச்சனையும் சேர்ந்து வரும். பணம் எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு பிரச்சனையும் உங்களோட வாழ்க்கையில சேரும். ஸோ அப்போ கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். எந்த ஒரு செயல்லையும் பார்த்தீங்கன்னா நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அவசரப்பட்டு சில இடங்கள்ல வார்த்தையை மட்டும் நீங்க விடக்கூடாதுங்க. அதை மட்டும் பார்த்துக்கணும். மூன்றாவது மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பார்க்கும்போது 6ஆம் இடத்துல செவ்வாய், ராசிநாதன் 6ல போய் மறையிறார். பிளஸ் 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்பில் இருக்கிறது வீண் செலவுகள், வீண் விரயங்களை கொடுக்கும். செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இவங்களும் பார்த்தீங்கன்னா கடன், அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். பணத்தையும் கொடுக்கக்கூடாது, கடனும் வாங்கக்கூடாது. ரெண்டுத்துலையும் மாட்டிப்பாங்க. சரிங்களா? ரெண்டாவது, பிஸ்னஸ் பண்ணுற விஷயத்தை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டங்களில் வரவை விட செலவுகள் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரிங்க, பெரிதளவுக்கு ப்ராஃபிட் பெருசாக பார்க்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வந்து சேமிச்சு வைக்க முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத இடத்துல பணத்தை போய் போடாதீங்க. நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கும் 2ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல சனி. இதுவும் சிறப்பு கிடையாது. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. குறிப்பாக சிம்மம் மகம், சிம்மம் பூரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய காலகட்டங்களில் வாழ்க்கையே ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டமாக தான் இருக்குங்க. சரிங்களா? வயசுக்கு ஏற்ற மாதிரியான மன அழுத்தத்துல இன்னைக்கு தேதியில சிம்மம் மகத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஃபேமிலி லைஃப்லையும் பிரச்சனை, வேலையிலையும் பிரச்சனை. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் கொஞ்சம் நீங்கள் ஹேண்டில் பண்ணால் சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் ஆகஸ்ட் மாதத்துக்கு இரண்டாவது பகுதி இவங்களுக்கு நல்லா ஓரளவுக்கு ஃபேவராக தான் இருக்கும். முதல் பகுதியில் கொஞ்சம் கஷ்டங்கள் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடைசியா மீனராசிக்காரங்க. மீனராசிகளை மீனம் பூரட்டாதி, மீனம் உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இன்றைய காலகட்டங்கள்ல கடுமையான பிரச்சனைகள், குழப்பங்கள், போராட்டங்கள் அதிகமா இருக்கு. குறிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனை, சண்டை, சச்சரவு, பிரிவுகள் சார்ந்த விஷயங்கள் சிலருக்கும் இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிலையிலும் மனதை திடமாக வைத்துக் கொள்ளுங்க. அவசரம் வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் சோம்பல் தனத்தையும் அண்ட விடாதீங்க. சரிங்களா? அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. உங்க மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் வராம பாத்துக்குங்க வேலை செய்யற இடத்துல. சரிங்களா? அந்த அளவுக்கு நீங்க உங்களோட திறமையை நேர்த்தியா பண்ணுங்க. வேலையை கரெக்டா செஞ்சு முடிங்க. ரெண்டாவது, ஃபேமிலி லைஃப்ல முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. அண்டர்ஸ்டாண்டிங் தான் எல்லாமே. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக வரும். விட்டு கொடுத்து போனா நிச்சயமாக உன்னோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நான் பயமுறுத்துறதுக்காக இந்த ஒரு பதிவை நான் போடல. சரிங்களா? அதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். ஏன்னா நல்ல விஷயங்கள் நான் சொன்னாலும் சரி, சொல்லனாலும் சரி, கண்டிப்பா உன்னோட வாழ்க்கையில நடக்கத்தாங்க போகுது. சரிங்களா? ஆனா கோச்சார ரீதியாக இப்படிப்பட்ட நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் வந்து வரும்போது நம்ம சில விஷயங்களை சுட்டி காமிக்கணும் மக்களுக்கு. சரிங்களா? அதுக்காக தான் ஒரு பதிவா இந்த பதிவை நான் பதிவிட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.